வணக்கம். நம்ம பலருக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்கும். மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற கவலையிலிருந்து எப்படி முழுசா வெளியே வர்றது?
ஆமா, நம்மளோட ஒவ்வொரு சின்ன செயலையும் கூட மத்தவங்களோட பார்வை தீர்மானிக்குது.
இதிலிருந்து விடுபட்டு உண்மையிலே சந்தோஷமா சுதந்திரமா இருக்கிறது சாத்தியமா?
இந்த கேள்விக்கு ஒரு புத்தகம் ரொம்பவே ஆச்சரியமான, சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சிகரமான ஒரு பதில சொல்லுது.
எந்த புத்தகம்?
அதுதான் இஷிரோ கிஷிமி மற்றும் ஃபுமிட்டே கோகா எழுதிய The Courage to be Disliked, அதாவது வெறுக்கப்படுவதற்கான தைரியம்.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். உலகெங்கும் லட்சக்கணக்கான மக்களை பாதித்த புத்தகம் இது. இன்னைக்கு நாம இதுல இருக்கிற சில முக்கியமான ஆழமான கருத்துக்களை கொஞ்சம் அலசி ஆராய போறோம்.
சரி, இது வெறும் ஒரு புத்தக அறிமுகம் மாதிரி இல்லாம
இல்ல இல்ல, இதுல இருக்கிற கருத்துக்கள் எப்படி நம்ம வாழ்க்கைய பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடும்னு பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
ஓகே, புத்தகம் ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுது. அதுல வர்ற தத்துவஞானி சொல்றாரு, இந்த உலகம் ரொம்ப எளிமையானது, வாழ்க்கையும் அப்படிதான். இதை கேட்ட உடனே அந்த புத்தகத்துல வர இளைஞ்ச மாதிரி எனக்கும் தோணுது. என்னது எளிமையானதா? நாம பார்க்கிற உலகம் எவ்வளோ குழப்பமா சிக்கலா இருக்கு.
கரெக்ட். இதுதான் முதல் புள்ளி. தத்துவஞானி சொல்றாரு, உலகம் சிக்கலா இருக்கிறதால அப்படி தெரியல, நீதான் உலகத்தை சிக்கலா மாத்துற.
நானா?
ஆமா. இது கேக்குறதுக்கு விசித்திரமா இருக்கலாம், ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான உளவியல் கருத்து இருக்கு. அதாவது நாம யாருமே ஒரு பொதுவான புறவையான உலகத்துல வாழல.
ஒரு நிமிஷம், இதை கொஞ்சம் விளக்க முடியுமா? எல்லாரும் ஒரே உலகத்துல தானே வாழ்றோம்.
இல்ல, அத விளக்க ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. ஒரு கிணத்து தண்ணியோட வெப்பநிலை வருஷம் முழுக்க சுமார் 18 டிகிரி செல்சியஸ்ல தான் இருக்கும். இது ஒரு அறிவியல் உண்மை.
சரி.
ஆனா அதே தண்ணியை நீங்க கோடை காலத்துல குடிச்சா எப்படி இருக்கும்?
ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லுவோம்.
அதுவே குளிர்காலத்துல குடிச்சா?
இதமா இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமா. அப்போ தண்ணி மாறல, உங்களோட உணர்வு தான் மாறி இருக்கு. அந்த நேரத்துல அந்த தண்ணி உங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கிறது தான் உண்மை.
ஆமா, உண்மைதான்.
இதமா இருக்கிறது தான் உண்மை. இதுலேந்து என்ன தெரியுதுன்னா, உலகம் எப்படி இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, நீங்க உலகத்தை எப்படி பாக்குறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கறீங்க என்பதுதான் உங்க யதார்த்தத்தை உருவாக்குது.
வாவ்! அப்போ பிரச்சனை வெளியில இல்ல, எனக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமா. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கண்ணோட்டத்துல அவங்கவங்க அர்த்தம் கொடுத்த ஒரு உலகத்துல தான் வாழ்றோம். இதத்தான் சப்ஜெக்டிவ் வேர்ல்ட் அல்லது அகவயமான உலகம்னு சொல்றாங்க.
இதுவே ஒரு பெரிய மனமாற்றம். அப்படின்னா ஒருத்தரால மாற முடியுமா? ஏன்னா நிறைய பேரு நான் இப்படிதான், என்னால மாற முடியாதுன்னு சொல்றதை கேட்டிருக்கோம்.
இது அடுத்த முக்கியமான கேள்வி. இந்த புத்தகத்தோட ஆணித்தரமான பதில் என்னன்னா, நிச்சயமா ஒவ்வொருத்தராலும் மாற முடியும்.
அப்போ ஏன் நம்மளால முடியல?
நாம மாற விரும்பாததுக்கு கடந்த காலத்தை ஒரு சாக்கா பயன்படுத்துறோம்னு அட்லரின் உளவியல் சொல்லுது.
ஓ, இதுதான் அடுத்த பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. புத்தகத்தோட முதல் அத்தியாயத்தோட தலைப்பே அதிர்ச்சியை மறு, டினை ட்ராமா.
என்னது இது? நம்ம உளவியல்னாலே கடந்த கால அதிர்ச்சிகள் தான் நம்ம நிகழ்காலத்தை தீர்மானிக்குதுன்னு தானே நினைச்சிட்டு இருக்கோம். இது மொத்தமா அதுக்கு எதிரா இருக்கே.
ஆமா, பிராய்டு போன்ற உளவியலாளர்கள் காரணவியலை, அதாவது ஈட்டியாலஜியை நம்புனாங்க. கடந்த கால காரணம்தான் நிகழ்கால விளைவை உருவாக்குதுன்னு.
அதுக்கு ஒரு உதாரணம்?
புத்தகத்துல வர இளைஞ சொல்றான், அவனோட நண்பன் ஒருத்தன் பல வருஷமா வீட்டு ரூமை விட்டு வெளியே வர்றதில்ல. காரணம், சின்ன வயசுல அவனுக்கு ஏற்பட்ட ஏதோ ஒரு அதிர்ச்சி. இதுதான் காரணவியல் பார்வை.
சரி, புரியுது.
நோக்கவியல், டீலியாலஜி.
நோக்குவியலா?
ஆமா, அதாவது அந்த நண்பனுக்கு வெளியே போகக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றிக்க அவன் தனக்குள்ளேயே பயம், பதட்டம் போன்ற உணர்ச்சிகளை ஒரு கருவியா உருவாக்கிக்கிறான்.
ஒரு நிமிஷம், அதாவது அவன் வெளியே போக விரும்பாததால வேணும்னே தனக்குள்ள பதட்டத்தை உருவாக்கிக்கிறான்னு சொல்றீங்களா? இது கேக்குறதுக்கு கொஞ்சம்
குரூரமா இருக்குன்னு தோணுதா?
ஆமா, ஒருத்தர் அவரோட கஷ்டத்துக்கு அவரே தான் காரணம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நல்ல கேள்வி. இங்க வேணும்னேங்கிற வார்த்தைய கவனமா பயன்படுத்தணும். இது ஒரு நனவான செயல் இல்ல, அவனுக்கே தெரியாம அவனோட ஆழ் மனது இந்த முடிவு எடுக்குது.
ஓ, அவனுக்கே தெரியாமையா?
ஆமா, அவனோட நோக்கம் அப்பா அம்மா தன்னை கவனிக்கணும், வீட்ல ஒரு ராஜாவா இருக்கலாம், வெளியில போனா சந்திக்க வேண்டிய சவால்களை தவிர்க்கலாம், இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த நோக்கத்துக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே வராத நிலைமை ரொம்ப வசதியா இருக்கு.
ஓகே ஓகே, இப்போ புரியுது. இத விளக்க கோபம்ங்கிற உணர்வை ஒரு உதாரணமா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஒரு காஃபி ஷாப்ல வெயிட்டர் உங்க மேல காஃபியை கொட்டிடுறாரு. உங்களுக்கு கோபம் வருது, நீங்க கத்துறீங்க. காரணவியல் பார்வை என்ன சொல்லும்?
காஃபி கொட்டினதால கோபம் வந்துச்சு, அதனால கத்துனேன்.
கரெக்ட். ஆனா அட்லரின் நோக்கவியல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, அந்த வெயிட்டரை மிரட்டி அடிபணிய வைக்கணுங்கிற நோக்கத்துக்காக நீங்க கோபங்கிற உணர்ச்சிய ஒரு கருவியா உருவாக்கி அதை வச்சு கத்துறீங்க.
அப்போ கோபம் தானா வரல, நாம அதை வரவழைக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. நம்மளோட உணர்ச்சிகள் கூட நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
இதுவே ஒரு பெரிய கருத்து. ஆனா அட்லர் இதை இன்னொரு படி மேல கொண்டு போறாரு இல்லையா? ஆமா.
இதுதான் புத்தகத்தோட அடுத்த அதிர்ச்சிகரமான கருத்து. எல்லா பிரச்சனைகளும் மனித உறவுகளின் பிரச்சனைகளே.
ஒரு நிமிஷம், எல்லா பிரச்சனைகளுமா? உதாரணத்துக்கு எனக்கு பணத்தை பத்தி ஒரு கவலை இருக்குன்னா அதுல மத்தவங்க எங்க வராங்க? அது எனக்கு மட்டுமே சொந்தமான பிரச்சனை மாதிரி தானே தெரியுது.
இது ஒரு அருமையான கேள்வி. அட்லரோட பார்வைப்படி நீங்க மட்டும் இந்த பிரபஞ்சத்துல தனியா இருந்தா பணங்கிறது வெறும் காகிதம்தான்.
அதுக்கு மதிப்பு இருக்காது.
ஆமா, அதுக்கு எந்த மதிப்பும் இல்ல. மத்தவங்களோட ஒப்பிடும்போது, மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கும்போது, சமூகத்துல ஒரு இடத்தை பிடிக்க நினைக்கும் போதுதான் பணத்துக்கு ஒரு மதிப்பு வருது, அத பத்தின கவலையும் வருது.
அப்போ எந்த ஒரு கவலைய ஆழமா பார்த்தாலும் அதுக்குள்ள மத்தவங்களோட ஒரு நிழல் இருக்கும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. தாழ்வு மனப்பான்மை எடுத்துக்கோங்களேன்.
Feeling of inferiority.
ஆமா, அது புறவயமான உண்மை இல்ல, அது ஒரு அகவயமான பார்வைன்னு தத்துவஞானி சொல்றாரு.
அவரோட உயரத்தை உதாரணமா சொல்றாரு. அவரோட உயரம் 185 சென்டிமீட்டர்.
ஓகே.
மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்காத வரைக்கும் அது ஒரு பிரச்சனையே இல்ல. ஆனா மத்தவங்களோட ஒப்பிடும்போதுதான் நான் குள்ளமா இருக்கேங்கிற தாழ்வு மனப்பான்மை வருது.
ஆனா அவரோட நண்பர் ஒருத்தர் உன் உயரம் மத்தவங்கள பயமுறுத்தாம நிம்மதியா உணர வைக்குதுன்னு சொன்னதும் அதே குள்ளம் ஒரு பலமா மாறுதுன்னு சொல்றாரு. இது ரொம்ப ஆழமான கருத்து.
இங்கதான் நாம தாழ்வு மனப்பான்மைக்கும் தாழ்வு மனப்பான்மை சிக்கலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
Inferiority complex.
ஆமா, தாழ்வு மனப்பான்மை நல்லது. அதுதான் நம்மள வளர வைக்கும். நான் இன்னும் நல்லா படிக்கணும்னு நினைக்க வைக்கிறது இந்த உணர்வு தான். ஆனா தாழ்வு மனப்பான்மை சிக்கல்ங்கிறது
அதை ஒரு சாக்கா பயன்படுத்துறது.
கரெக்ட். நான் படிப்புல வீக், அதனால என்னால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றது உண்மையில நான் ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை எடுக்க விரும்பல, தோல்வி அடைஞ்சா அசிங்கமாயிடும்னு சொல்றதுக்கு சமம்.
சரி, எல்லா பிரச்சனைகளும் உறவுகளால தான் வருதுன்னா இதுக்கு தீர்வு என்ன? இங்கிருந்து எப்படி வெளியே வர்றது?
இதுக்கு அட்லர் சொல்ற தீர்வு தான் பணிகளை பிரித்தல், செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க்ஸ். இது ஒரு புரட்சிகரமான யோசனை.
பணிகளை பிரிக்கிறதா? புரியலையே.
நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் நாம மத்தவங்களோட வேலையில தலையிடுறதும் மத்தவங்கள நம்ம வேலையில தலையிட விடுறதும் தான்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு குழந்தை சரியா படிக்கலன்னு வச்சுக்கலாம். படிக்கிறது யாரோட வேலை?
குழந்தையோட வேலை.
ஆமா, பெற்றோரோட வேலை இல்ல. பெற்றோரா நீங்க அவனுக்கு உதவி செய்யலாம், ஆதரவா இருக்கலாம். ஆனா அவனை கட்டாயப்படுத்துறது, திட்டுறது எல்லாமே அவனோட வேலையில நீங்க தலையிடுறதுக்கு சமம்.
குதிரையை தண்ணி வரைக்கும் தான் கூட்டிட்டு போக முடியும்.
குடிக்க வைக்க முடியாதுங்கிற மாதிரிதான்.
இது நம்ம ஊர்ல பெத்தவங்களுக்கு ஏத்துக்க ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமா, ஆனா இதை விட முக்கியமான ஒரு பிரிவினை இருக்கு. மத்தவங்க உங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்க, உங்களை விரும்புறாங்களா இல்லையாங்கிறது அவங்களோட வேலை, அது உங்களோட வேலை இல்ல.
அடா, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது ரொம்ப கஷ்டம் இல்லையா? மத்தவங்க நம்மள வெறுத்தா அது எப்படி ஏத்துக்கிறது?
இதுதான் புத்தகத்தோட மைய கருத்து. நீங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ நினைச்சா உங்களோட சுதந்திரத்தை முழுசா இழந்துடுவீங்க. மத்தவங்களோட எதிர்பார்ப்புகளுக்காக வாழும் ஒரு அடிமை வாழ்க்கை தான் அது.
அப்போ
நீங்க உங்க வழியில நேர்மையா வாழ ஆரம்பிக்கும் போது யாராவது உங்களை வெறுக்கத்தான் செய்வாங்க. அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். அந்த விலைய கொடுக்க நீங்க தயாரா இருக்கும்போதுதான் உண்மையான சுதந்திரத்தை அடைய முடியும்.
அதனாலதான் வெறுக்கப்படுவதற்கான தைரியம்ங்கிறது மகிழ்ச்சியாக இருப்பதற்கான தைரியம்.
சரியா சொன்னீங்க.
Wow, the courage to be disliked is the courage to be happy. இது ஒரு பெரிய திறவுகோல் மாதிரி இருக்கு. அப்போ நம்மள வெறுக்கிறவங்கள பத்தி கவலைப்படாம நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதுமா? இது ஒரு சுயநலமான வாழ்க்கைக்கு வழி வகுக்காதா?
நல்ல கேள்வி. அட்லர் இங்க சுயநலத்தை பத்தி பேசல.
பணிகளை பிரிக்கிறது தான் உறவுகளோட முதல் படி. இதுக்கு பிறகுதான் உண்மையான உறவுகளை உருவாக்க முடியும். அதோட இறுதி இலக்கு சமூக உணர்வு, கம்யூனிட்டி ஃபீலிங்.
சமூக உணர்வா? அப்படின்னா?
சிம்பிளா சொல்லணும்னா, நான் இந்த சமூகத்துல இந்த இடத்துல இருக்கிறது சரிதான், நான் இந்த சமூகத்துக்கு ஒரு பங்களிப்ப சேர்றேன் என்கிற ஒரு ஆழமான உணர்வு.
ஓகே.
இந்த உணர்வை அடைய மூணு விஷயங்கள் தேவை. ஒன்னு, சுய ஏற்பு, செல்ஃப் அக்செப்டன்ஸ்.
சுய ஏற்புன்னா நான் இப்படித்தானே அப்படியே ஏத்துக்கிறது தானே?
இல்ல, அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. சுய ஏற்புனா மாத்த முடியாத விஷயங்களை ஏத்துக்கிட்டு மாத்தக்கூடிய விஷயங்களை மாத்துறதுக்கான தைரியத்தை பெறுவது.
உதாரணமா?
5 சென்டிமீட்டர்னா அத 180ஆ மாத்த முடியாது, அதை ஏத்துக்கணும். ஆனா உங்க அறிவு, திறமை இதையெல்லாம் வளர்த்துக்க முடியும். அதுக்கு முயற்சி செய்யணும்.
அதாவது எனக்கு 60 மார்க் தான் வந்துச்சுன்னு வருத்தப்படாம 60 மார்க் வந்த என்ன ஏத்துக்கிட்டு அடுத்து 100 மார்க் வாங்க என்ன செய்யணும்னு யோசிக்கிறது.
கரெக்ட். அதுதான் சுய ஏற்பு. ரெண்டாவது, மற்றவர் மீது நம்பிக்கை. மத்தவங்கள நிபந்தனை இல்லாம நம்புறது.
மூணாவது?
மற்றவர்களுக்கு பங்களிப்பு, கான்ட்ரிபியூஷன் டு அதர்ஸ். நான் மத்தவங்களுக்கு பயனுள்ளவனா இருக்கேங்கிற உணர்வு தான் ஒருத்தருக்கு உண்மையான மதிப்பை கொடுக்குது.
இது கேட்டும்போது வாழ்க்கைங்கிறது ஏதோ ஒரு பெரிய இலக்க நோக்கி ஓடுற ஓட்ட மாதிரி தோணுது. ஆனா புத்தகம் இத மறுக்குது இல்லையா? வாழ்க்கைய ஒரு கோடு மாதிரி பார்க்க கூடாதுன்னு சொல்லுது.
ஆமா, நம்மில் பலர் வாழ்க்கையே ஒரு மலை ஏறுற மாதிரி பாக்குறோம். உச்சி அடையறது தான் இலக்கு. அப்படி பார்த்தா அந்த உச்சியை அடையிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை முழுசுமே இன்னும் இலக்க அடையலங்கிற ஒரு குறைப்பட்ட வாழ்க்கையா தான் இருக்கும்.
ஒருவேளை உச்சி அடைய முடியலன்னா வாழ்க்கை மொத்தமும் தோல்வின்னு ஆயிடும்.
ஆமா, அதனால வாழ்க்கைய அப்படி பார்க்க கூடாது.
அப்போ வாழ்க்கையை எப்படி பார்க்கணும்?
ஒரு நடன மாதிரி பார்க்கணும்.
நடனமா?
ஆமா, ஒரு நடனத்தோட நோக்கம் என்ன? எங்கேயாவது போய் சேர்றதா? இல்ல, அந்த நடனம் ஆடுற ஒவ்வொரு நொடியும் ஒரு முழுமையான அனுபவம். ஒவ்வொரு அசைவும் ஒரு இலக்கு. அது மாதிரி தான் வாழ்க்கையும்.
அது புள்ளிகளோட ஒரு தொடர்ச்சி.
ஆமா, நீங்க இப்போ இந்த நிமிஷத்துல வாழ்றது தான் வாழ்க்கை. இறந்த காலமும் இல்ல, எதிர்காலமும் இல்ல. இந்த ஒரு புள்ளி தான் நிஜம்.
அப்போ வாழ்க்கையில திட்டமிடவே கூடாதா? எதிர்காலத்தை பத்தி யோசிக்கவே கூடாதா?
யோசிக்கலாம். ஆனா எதிர்காலத்துக்காக நிகழ்காலத்தை தியாகம் செய்யக்கூடாது. புத்தகம் சொல்லுது, மிகப்பெரிய வாழ்க்கை பொய் என்பது நிகழ்காலத்தில் வாழாமல் இருப்பதுதான்.
கடந்த காலத்தை பார்த்து வருத்தப்படுறதும் எதிர்காலத்தை பார்த்து பயப்படுறதும்
இந்த விலை மதிப்பில்லாத இப்ப மட்டும் இருக்கிற இந்த தருணத்தை வீணாக்குறது தான். ஒவ்வொரு தருணத்தையும் ஒரு நடனம் மாதிரி முழுமையா ஆடினா அதுவே ஒரு முழுமையான வாழ்க்கையா அமையும்.
ஆக நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களை தொகுத்து பார்த்தா ரொம்ப ஆழமான சில விஷயங்கள் புரியுது. உலகம் சிக்கலானதில்ல, நம்ம பார்வை தான் அதை சிக்கலாக்குது.
நம்மள இயக்குறது கடந்த கால காரணங்கள் இல்ல, எதிர்கால நோக்கங்கள் தான்.
நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆணிவேர் மனித உறவுகள் தான்.
சுதந்திரமா இருக்கணும்னா மத்தவங்க நம்மள வெறுக்கலாங்கிற தைரியம் வேணும்.
கடைசியா, வாழ்க்கைங்கிறது எங்கேயோ போய் சேர்ற பயணம் இல்ல, இப்போ இந்த நிமிஷத்துல ஆடுற ஒரு நடனம்.
சரியா சொன்னீங்க. முடிவா அட்லர் சொல்ற ஒரு சிந்தனையோட உங்களை விட்டு செல்கிறோம். வாழ்க்கைக்கு பொதுவாக எந்த அர்த்தமும் இல்லை. வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருந்தாலும் அதை தனிநபர்தான் அதற்கு ஒதுக்க வேண்டும்.
அப்போ கேள்வி என்னன்னா, அர்த்தமற்ற இந்த வாழ்க்கைக்கு இப்போ இந்த தருணத்திலிருந்து நீங்க என்ன அர்த்தத்தை ஒதுக்க போகிறீர்கள்? யோசிச்சு பாருங்க.